வணக்கம். மகா கல்யாணம் சீரியலில் ஐஸ்வர்யாவை வெளியில் கூட்டுட்டு மகாலட்சுமியும் சூர்யாவும் அட்வைஸ் பண்ணுறாங்க. உன் புருஷன் நாங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது, நீ அந்த மாதிரி பேசுறதுனால பெரியவங்க அவங்களோட மனசு கஷ்டப்படுன்றாங்க. அந்த நேரத்தில் போலீஸ்காரர் ஃபோன் பண்ணுறாரு சூர்யாவுக்கு, நாங்கள் மதனை தேடி வந்திருக்கோன்னுட்டு. சரி சரி சார், நீங்கள் அவனை தேடி கண்டுபிடிச்சிட்டு சொல்லுங்கள், நான் லைனில் இருக்கேன்ட்டு. அவர் அங்கே பேசிக்கிட்டு இருக்க இதை வந்து கௌதம் பார்த்துட்டாரு. அவர் வந்துட்டு மதனை இவங்ககிட்ட மாட்டிக்காமல் தடுக்கலான்ட்டு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் எடுக்க மாட்டாருங்க, டென்ஷனாக இருக்கார். திரும்ப திரும்ப பண்ணும்போது லைன் கிடைக்குது. அவர் சிரிக்கிறாரு. நான் அங்கே இல்லை, நான் ஆந்திராவில் இருக்கேன்ட்டு, எனக்கு பணம் தேவைப்படுது போட்டு விடுன்ட்டு அவர் சொல்கிறாரு. இவரும் புலம்புறாரு. திரும்பவும் ஃபோன் பண்ணுறாரு போலீஸ்காரர் சூர்யாவுக்கு. நாங்கள் தேடுறதுக்கு வந்தோம், ஃப்ரெண்டு மட்டும் தான் கிடச்சி, அவன் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கான், அவனை இவனை வச்சு விசாரித்து நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் சொன்னவொன்னே அதை கேட்டுட்டு இங்கே இவர் சொல்கிறாரு. இங்கே ஐஸ்வர்யா அழுகுறாங்க. என் ஃப்ரெண்டு மாதிரி இருந்துட்டு அவன் கடைசியில் அந்த மாதிரி பண்ணிட்டான், கையில் கிடச்சானா அவனை நான் கொன்னுடுவானிட்டு. இதை பார்த்துட்டு இவங்க புலம்புறதை பார்த்துட்டு இன்னொரு பக்கம் கௌதம் சிரிக்கிறாரு. விஜய் அனாமிகா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து கோடீஸ்வரி பார்க்குறாங்க. இவர் பிரபா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காரு. என்னவன்ட்டு சந்தேகப்பட்டுட்டு வந்துட்டு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் சொல்கிறாரு எனக்கு ஒன்று கூடனிட்டு. அதை பார்த்துட்டு இவங்க வந்துட்டு தடுக்கிறாங்க. இருங்க இருங்க தம்பின்னுட்டு யாருக்கிட்ட பேசிட்டு அனாமிகா கிட்ட தான்ட்டு இவங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இந்தால கூட தம்பி நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன்ட்டு வாங்கி இவங்க பேசிட்டு, சரி தம்பி நீங்கள் பேசுங்கன்ட்டு இவர் சொல்கிறாரு. நான் பிரபாவுக்கு ஃபோன் பண்ணேன், சுவிட்ச் ஆஃப்னு வருது, உங்களுக்கு ஃபோன் பண்ணால் எனக்கு சொல்லுங்கன்ட்டு அவர் சொல்லி அனுப்புகிறாரு. பரவாயில்ல நல்ல தம்பியை தான் இருக்காருன்ட்டு அவங்க கிளம்பிட்டு வந்து இவங்க காய்கறி வாங்குறாங்க. மகாலட்சுமி சொல்கிறாங்க, மதனை தேடி போனாங்களாம் கிடைக்கலையாம், எஸ்கேப் ஆகிட்டானான்ட்டு, அவன் மட்டும் கிடைச்சானாக்கா நான் அப்படியே முறிச்சு போட்டுருவான்ட்டு இவங்க காய்கறிகள்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது காய்கறிலாம் உடச்சி போடுறாங்க. அதை பார்த்துட்டு காய்கறி கடைக்காரர் திட்டுறாரு. என்ன மாதிரி நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு உங்கள் கோவத்தை என்னோடய காய்கறியில் தான் காட்டுவீங்களா, அதெல்லாம் நீங்கள் தான் வாங்கணுன்ட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ஒருத்தர் அடி அடி வாங்கிட்டு வந்துட்டு அந்த வண்டி மேலே விழுறாரு. இவங்களாம் ஷாக் ஆகுறாங்க. ஒரு பொண்ணு அவரை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏமா அடிச்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு கோடீஸ்வரி கேட்குறாங்க. இவன் என்கிட்ட தப்பு தப்பாக பேசுகிறான்ட்டு. ஆமாம் இந்த மாதிரி தான் தைரியமாக இருக்கணுன்ட்டு இவங்க மகாலட்சுமிக்கும் ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. அந்த பொண்ணு ரவுடியை திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் நடக்குது. நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்ட்டு பண்ணுடான்ட்டு அவங்க திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சூர்யா வந்துட்டு அவரை விலக்கி விட்டுட்டு திரும்ப உன்னை இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு அவரு கூட்டிகிட்டு போயிட்டாரு. ஒரே ரோட்டில் தான் பக்கத்தில் தான் நடந்துகிட்டு இருக்குது. இவங்க காய்கறி வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சூர்யா அந்த பொண்ணை கூட்டிகிட்டு கிளம்புறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.